ஆற்காட்டில் வசந்த் & கோ கடை திறப்பு விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அண்ணா சிலை அருகாமையில் வசந்த் & கோ கடை திறப்பு விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வசந்த் & கோ நிர்வாக இயக்குனர் தமிழ்ச்செல்வி வசந்தகுமார் ரிப்பன் வெட்டி புதிய கடை திறந்து வைத்து சிறப்பித்தார். இதில் இயக்குனர் தங்கமலர் ஜெகநாத், மகாத்மா காந்தி இலவச முதியோர் இல்ல தலைவர் லட்சுமணன், கோகுலம் ஆட்டோ பைனான்ஸ் உரிமையாளர் ஆட்டோ கண்ணன், நகரமன்ற உறுப்பினர் பொன் ராஜசேகரன், மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி OBC துறை தலைவர் மொய்தீன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் முக்கிய பிரமுகர்கள், பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.